கானா வினோத் மற்றும் தர்பூசணி திவாகர் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல சண்டை நாளுக்கு நாள் ரொம்ப கேவலமா போய்கிட்டு இருக்கு. இந்த திவாகர்ன்றவன் கானா வினோத்துக்கு எதிராக தகுதி, தராதரம் என்கிற வார்த்தைகளை பயன்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தான். அது வன்மையான கண்டனங்களை சமூக ஊடகங்கள்ல ஏற்படுத்துச்சு. விஜய் சேதுபதி அவர்களும் அடுத்தவங்களுடைய தகுதி தராதரத்தை பத்தி பேசுறதுக்கு நீங்க யாரு சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக கண்டிச்சு பேசியிருந்தாரு. அப்ப இந்த தகுதி தராதரம் அப்படிங்கிற வார்த்தைகளை கொஞ்ச நாளைக்கு பயன்படுத்தாம இருந்தான் இந்த தர்பூசணி திவாகர். இப்ப புதுசா ஒரு வார்த்தையை தூக்கிட்டு வந்திருக்கான். என் ரேஞ்சுக்கு நான் வந்து கீழே இறங்கி பேசணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அவனோட ரேஞ்சுக்கு நான் கீழே இறங்கி பேசணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்கான். என்னடா உன் ரேஞ்சு அப்படின்னு சொல்லி கானா வினோத் திரும்ப ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அதே கேள்வியை தான் நம்மளும் திவாகரை பார்த்து கேட்கிறோம். என்னதான் உன் ரேஞ்சு, என்னதான் உன் தகுதி, என்னதான் உன் தராதரம், என்னதான் உன் பிரச்சனை? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள குறிப்பாக கானா வினோத்துக்கு எதிராக தகுதி, தராதரம், ரேஞ்சு இப்படியெல்லாம் திவாகர் பேசுறதுக்கான காரணம் என்னன்னா இவனுடைய சாதிய மேலாதிக்க சிந்தனை தான். அவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். அந்த கேமை வச்சு பேசணும் அப்படின்னா அவன் யாரையும் நேரடியாக அவங்களுடைய சாதியவோ மதத்தையோ வைத்து இழிவுபடுத்தி பேசுனதில்லை. ஆனா தகுதி, தராதரம், ரேஞ்சு போன்ற வார்த்தைகளை அவன் பயன்படுத்தி தன்னை விட தாழ்வான ஒருத்தர் அப்படின்னு சொல்லி அவன் பிராண்ட் பண்ணியிருக்கான். அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அட் the same time வெளியில இந்த திவாகருக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் தூக்கிட்டு வர்றது எதை அப்படின்னா, சாதிய ஆணவ படுகொலை நடந்தப்ப அந்த ஆணவ படுகொலையை பண்ண நபரை ஆதரிச்சு இந்த திவாகர் கருத்துக்களை பேசியிருப்பாரு. அந்த இடத்துலதான் இவனை கேஸ்டிஸ்ட் மென்டாலிட்டி இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே பிராண்ட் பண்றாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த திவாகர்ன்றவன் கேஸ்டிஸ்ட் மென்டாலிட்டி இருக்கக்கூடிய நபரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவன் டைரக்டா யாரையும் சாதிய சொல்லியோ மதத்தை சொல்லியோ அவன் இழிவு படுத்தலைன்னா கூட அவன் பேசக்கூடிய வார்த்தைகள் இன்டைரக்டா அவங்கள தான் குறிக்குது அப்படின்னு நிறைய பேர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, கானா வினோத்தை புளியந்தோப்புல நின்னுட்டு கேரம் போர்டு ஆடிக்கிட்டு இருந்திருப்பான், அதனாலதான் அவன் டாஸ்க் நல்லா பண்றான் அப்படின்னு சொன்னது ஒரு குறிப்பிட்ட நபர்களை நோக்கி திவாகர் வந்து அவனுடைய கேஸ்டிஸ்ட் மென்டாலிட்டியை காட்டுறான் என்ற விமர்சனங்களை திவாகருக்கு எதிராக வைத்தாங்க. ஆனா அவன் நேரடியா எந்த இடத்துலயுமே இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சாதியை சொல்லி திட்டல. நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அப்போ கேரம் போர்டு ஆடுறவங்க எல்லாருமே ஒரு பிரிவை சேர்ந்த நபர்கள் மட்டும்தான் விளையாடுறாங்களா? குறிப்பாக கேரம் போர்டுன்றதை நம்ம வீட்டுக்குள்ள ஆடுவோம். சென்னையில என்ன கலாச்சாரம் அப்படின்னா, வெளியில தெரு முக்குல அது மாதிரி இடங்கள்ல எல்லாரும் சேர்ந்து கேரம் போர்டு ஆடுவாங்க. கிளப்ல இந்த வட சென்னை போன்ற திரைப்படங்கள்ல கூட கேரம் போர்டு ஆடுறது அப்படின்ற விஷயத்த வச்சு ஒரு அரசியல் நடக்கும். அப்ப இந்த கேரம் போர்டு ஆடுறதை வந்து ஒரு தரப்பு தான் செய்யறாங்க. அந்த தரப்பையே வந்து திவாகர் இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் திவாகருக்கு இருக்கு. ஆனா கானா வினோத் திவாகரை நோண்டாம இருக்காரான்னு கேட்டீங்கன்னா நோண்டிக்கிட்டே தான் இருக்கிறாரு மனுஷன். எப்ப பார்த்தாலும் அவருடைய அப்பியரன்ஸை வச்சு மார்க் பண்றது, அதுக்கப்புறம் பின்னாடி உண்டியல் இருக்கு பாரு, குழந்தைங்க காசு கீசு போட்டு விளையாடிட போறாங்க அப்படின்னு சொல்றது. இது மாதிரி தொடர்ந்து ஒருத்தனை மார்க் பண்றது, இழிவுபடுத்துறது, புள்ளி பண்றது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவன் எதிரில ஏதாவது ஒண்ணு பேசதான் செய்வான். அது அவனுடைய சாதிய மேலாதிக்க சிந்தனையிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம். திவாகர் பேசுற எதையுமே நம்ம நியாயப்படுத்தல. ஆனா திவாகர் அதை பேச தூண்டுறது யாருன்னு கேட்டீங்கன்னா கானா வினோத். நீ அவனை மார்க் பண்ணிக்கிட்டே தொடர்ந்து புள்ளி பண்ணிக்கிட்டே இருந்தா அவன் உனக்கு எதிரான கருத்துக்களை வைக்க தான் செய்வான். நீ அமைதியா இருக்க, அவன் வந்து உன்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறான் அப்படிங்கிறது வேற. ஆனா நீ ஏதோ ஒண்ண பண்ண போய் தான் அவன் எதிர்வினையாற்றுறான் அப்படிங்கறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். அட் the same time இன்னைக்கு காலையில திவாகர் போய் கானா வினோத்தை கட்டி பிடிச்சு, என்ன வினோத்து என்கிட்ட பேசாம இருக்கிறீங்க, என்கிட்ட திரும்ப பேசுங்கன்னு இவன் தான் போய் கேட்டிருக்கான். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, திவாகர் வந்து ஒரு சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்டவன் அப்படிங்கிறாங்க. அப்படி சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்ட ஒருவன் எப்படி போய் கானா வினோத்தை கட்டி பிடிச்சி ஹக் பண்ணி ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற, என்கிட்ட பேசு அப்படின்னு எவன் கேட்பான்? அந்த ஒரு கெத்து, அந்த ஒரு திமிர்ல இவன்ட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் மட்டும் தானே இருக்கணும். அப்போ இதையும் நம்ம வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் திவாகர் ஒரு சாதி வெறியன் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அப்ப நீங்க தான் சொல்றீங்க அவன் கட்டி பிடிச்சி இவன் தான் பேசு பேசுன்னா, இப்ப அவன் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்ப வந்து என்னுடைய ரேஞ்சு தெரியுமான்னு சண்டையும் போடுறான் அப்படின்னு நீங்க தான் அந்த விமர்சனத்தை வைக்கிறீங்க. அப்ப இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திவாகர் மற்றும் கானா வினோத் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நடந்த பிரச்சனையை வச்சு மட்டும்தான் நம்ம வந்து அட்ரஸ் பண்ணணுமே தவிர, பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில எங்கேயோ அவன் கொடுத்த பேட்டியை தூக்கிட்டு வந்துட்டு இவன் ஒட்டுமொத்தமா கேஸ்டிஸ்ட்னு ஒருத்தனை பிராண்ட் பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப தவறு. இப்ப கானா வினோத்துக்கு ஒரு தரப்பு ஆதரவு தெரிவிக்கிறீங்கல்ல, அந்த ஆதரவும் அவன் வந்து சொல்றாங்க அவர் வந்து ஒடுக்கப்பட்டவர், அவர் வந்து கஷ்டப்பட்டவர், அதுவுமே தவறு. அந்த மாதிரியும் ஒரு தரப்பா பிரிஞ்சு ஒரு நபரை ஆதரிக்க கூடாது. அதே மாதிரி சாதிய மேலாதிக்க சிந்தனையோடையும் ஒருத்தரை வந்து நம்ம ஆதரிக்கிறது ரெண்டுமே தப்பு. யார் ஆதரிக்கலாம் இந்த இடத்துல கானா வினோத்தையோ திவாகரையோன்னா, இந்த ஷோவை டெடிகேட்டடா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் லைவ் ஸ்ட்ரீமிங்ல பார்க்கக்கூடிய நபர்கள், ஒன் ஹவர் எபிசோடா பார்க்கக்கூடிய நபர்கள், இந்த ஷோவுடைய ஆடியன்ஸும் முடிவு பண்ணட்டும் கானா வினோத்தா இல்ல திவாகரான்னு. ஆனா எக்ஸ்டர்னலா ஒருத்தர் வந்து இந்த ஷோவை பார்க்காத நபர்கள் இந்த ரெண்டு தரப்புக்கும், அதாவது திவாகருக்கு ஆதரவாக மதுரையில போஸ்டர் அடிச்சு ஒட்டப்பட்டிருக்கு, அதுவும் தவறு. கானா வினோத்துக்கு ஆதரவாக ஒரு தரப்பு பேசுறாங்க, அதுவும் தவறு. இதை வந்து நம்ம வந்து நார்த் மெட்ராஸா மதுரையா, நீ இந்த தரப்பா அந்த தரப்பா அப்படின்னு பேசுறது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா ஒரு கேம்ல பாலிடிக்ஸை மிக்ஸ் பண்றது அப்படிங்கிறத விட ஒரு பெரிய தவறு இருக்கவே முடியாது. பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் தமிழ்ல அசீம் மற்றும் விக்ரமனுக்கு நடுவுல மிகப்பெரிய போட்டி இருந்துச்சு. அப்ப விக்ரமனுக்கு ஆதரவாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டு ஆதரவு தெரிவிக்கிறார். அது மிகப்பெரிய அளவுல சர்ச்சையாச்சு. கேம்ல வந்து பாலிடிக்ஸை மிக்ஸ் பண்ணாதீங்கிற கண்டன குரல்கள் எழுந்துச்சு. அதே விஷயம் கானா வினோத்துக்கும் பொருந்தும், திவாகருக்கும் பொருந்தும். இந்த நீங்க கானா வினோத்தை ஒரு தரப்பு ஆதரிக்க தொடங்குனீங்கன்னா நம்ம திவாகர் சார்ந்து இருக்கக்கூடிய தரப்பையும் இன்னொரு தரப்பு ஆதரிக்க தொடங்குவாங்க. அது ஒரு ஆரோக்கியமான சண்டையாக இருக்காது. அதனால இந்த பிரச்சனையை நீங்க பிக் பாஸ் ஆடியன்ஸ்ட விட்டுருங்க. அவங்க பார்த்து யாரு சரி யாரு தப்புன்ற முடிவை அவங்க எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. திவாகர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு தவறு செய்யறான் அப்படின்னா அவன் ஒரு சாதியவாதி, அவன் ஒரு கேஸ்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஈஸியா சொல்லிட்டு கடந்து போயிடுறீங்க. ஆனா கானா வினோத் ஒரு தவறு செய்யும் போது கானா வினோத் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டியே காட்ட முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. கானா வினோத்துக்கு எதிராக பேசினாலே இவன் சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்டவன், இவன் ஒரு கேஸ்டிஸ்ட் மென்டாலிட்டி கொண்டவன் அப்படின்னு பிராண்ட் பண்றாங்க. இது எந்த அளவுக்கு தவறான விஷயம். கானா வினோத்தும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த திவாகருக்கு ஈக்குவலாக தவறுகளை செய்த நபர் தான். திவாகர் அங்க இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட எப்படி அத்துமீறி நடந்துகிட்டானோ, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்டானோ, முத்தம் வேணும்னு கேட்டானோ, அண்ணேன்னு கூப்பிட்ட பொண்ணுடைய தோல்ல சாஞ்சுக்கிட்டு செல்லம் தங்கம் கண்ணழகின்னு கொஞ்சினானோ, அதே மாதிரி இந்த கானா வினோத்தும் ரம்யா அப்படிங்கிற பொண்ணுகிட்ட எல்லை மீறி நடந்துகிட்டு இருக்காரு. அந்த பொண்ணை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சிருக்காரு. கெமியை வந்து பிடிக்க கூடாத இடத்துல பிடிச்சி கெமி வந்து திருப்பி அடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஆரோரா சின்க்ளேரை சமாதானப்படுத்துறேன் அப்படிங்கிற பேர்ல எல்லை மீறி ஒரு சில விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அப்போ ரெண்டு பேருமே தவறுகளை செய்திருக்கிறாங்க. வினோத் அவர்களை வந்து பிக் பாஸோ இல்ல விஜய் சேதுபதி அவர்களோ இப்போ வரைக்கும் அந்த விஷயத்துக்கு கூப்பிட்டு கண்டிக்கல. ஆனா திவாகர் விஷயத்துல தகுதி தராதரம்னு நீங்க பேசுனது தப்புன்னு விஜய் சேதுபதி அவர்கள் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அட் the same time பெண்கள் எல்லாரும் திவாகர் கிட்ட சேஃபா உணர்றீங்களா அப்படிங்கிற கேள்வியவும் எழுப்பியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் we feel safe with திவாகர்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப சொல்லலாமா, விஜய் சேதுபதி அவர்கள் திவாகர் விஷயத்துல எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணாரு, பெண்கள் திவாகர் கிட்ட சேஃபா உணர்றீங்களான்னு கேட்டாரு, தகுதி தராதரத்தை பற்றி திவாகர் கிட்ட அட்ரஸ் பண்ணி நீங்க யார் சார் தகுதியை பத்தி பேசுறதுக்குன்னு சொன்னாரு. ஆனா கானா வினோத் பண்ண தவறுகளை அவர் சுட்டி காட்டினதே இல்லை. இது வரைக்கும் ஒரு வாரம் கூட கானா வினோத்தை அவர் நிக்க வச்சு கேள்வி கேட்டதும் இல்லை, ரோஸ் பண்ணதும் இல்லை. இப்ப கானா வினோத்துக்கு ஆதரவாக விஜய் சேதுபதி அவர்கள் செயல்படுறாருன்னு சொல்லலாமா? விஜய் சேதுபதி அவர்கள் கானா வினோத்தை கேள்வி கேட்காம இருக்கிறது கூட ஒரு விதமான அரசியல் தான். ஏன்னா கானா வினோத்தை நம்ம கேள்வி கேட்டோம்னா நமக்கும் கேஸ்டிஸ்ட், நமக்கும் சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்ட ஒருவன் அப்படிங்கிற பட்டத்தை வெளியில இருக்கக்கூடிய ஒரு தரப்பு நமக்கு கட்டிடுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுனாலயோ என்னமோ தான் விஜய் சேதுபதி அவர்கள் கானா வினோத்தை கேள்வியே கேட்காம ஒவ்வொரு வாரமும் கடந்து போகிறார். ஆனா நம்ம கானா வினோத்துக்கு எதிரான விமர்சனங்களை, நியாயமான விமர்சனங்களை தொடர்ந்து முன்வைத்தே தீர்வோம்ங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. கானா வினோத் திவாகர் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வரக்கூடிய வந்து கொண்டிருக்கக்கூடிய சண்டை ரொம்ப கேவலமாக எல்லை மீறி போய்கிட்டு இருக்கிறத பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.